வாடி பொட்ட புள்ள வெளிய வாலிபத்த நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. நீயா ஒண்ணு தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மொத மொத ராத்திரியும் முத்ததுக்க வந்தவனே. வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. மூணு முடிச்சு போட்ட பின்னால பொண்டாட்டி மூட கூடாது, அடி ஓட கூடாது, முக்காடு போட கூடாது. புரிதாடி? விளக்க அணைச்சு முடிச்ச பின்னால நேரத்தை பார்க்க கூடாது, கஞ்சி வாழ கூடாது, படி போய் கேட்க கூடாது. பூனைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி அது பூனைதானா புருஷ சுந்தரி. முதல் ராத்திரி முடிச்சு வந்து எல்லாம் கண்ணீரில் குளிச்சாங்கடி. முதல் ராத்திரி முடிச்சு வந்து நான் கண்ணீரில் குளிச்சேனடி. வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. மனச போல மயிலைய தாரம், அதனால தானே என் மனசுல பாரம். மனச போல மயிலைய தாரம், அதனால தானே என் மனசுல பாரம். நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஓரம், நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஓரம். இந்த நிலையில படி சேர்ந்து வாழ போறோம், இந்த நிலையில படி சேர்ந்து வாழ போறோம். மனச போல அமையலைய தாரம், அதனால தானே என் மனசுல பாரம். நிறுத்து.
அவர்கிட்ட கொஞ்சம் குறை நல்லா இருப்பேன். ஏய்
ஏய், யார் அது?
ஏண்டி
என்ன சால்வை போத்துறியா? அது யாரு?
அங்க அக்கா இல்ல, எங்க அக்கா இப்பதான் அரவிந்த் ஆஸ்பத்திரியில் போய் கண்ணாபரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கு.
அது மூணாவது டான்சரா? அக்காவா? அதான் எனக்கு சால்வை. ஏன் கண்ணா தெரியாது?
இருந்த கண்ணையும் புடுங்கிட்டாங்க.
அதான் அந்த பக்கமா திரும்பி அடிச்சோம்.
அது மேடை எங்கிட்டு இருக்குன்னு தெரியாம அது வாட்டுக்கு இந்த பக்கம் குட்டி பின்னாடி ஆடிட்டு கிடக்கு.
அதானே இங்கிட்டு லைட் எரியுது, அந்த அங்கிட்டு திரும்பி அடி போட்டா தானே போட்டா.
அவங்க போட்ட அடுக்கிறாங்களாம் அவங்க புருஷனுக்கு அனுப்பி விடுறதுக்கு.
சரி சரி சரி. ம் ம் ம்
எங்க இருக்காரு? இங்கதான் இருக்கிறாரா இல்ல ஒன்னே மட்டும் இங்க அனுப்பிட்டு அவர் எங்கிட்டு வேற எங்கிட்டாவது கவடி பாயினாரா?
கூட்டத்துக்குள்ள ஐயோ, என்னையா சொல்ற?
இல்ல எனக்கு தெரியலையே. இங்கதான் இருக்குன்னா ஓம் பக்கத்துல தானே இருக்குன்னு.
ஆளை காணாம
ஆத்தா இதை கவட்டுக்கல்லே ஓட்டம் பாட்டுல அங்கிட்டு இருக்கிறவா செதறுது.
செதறுதா? காலில் கிழிச்சு போடாம.
சரி, நான் யாரு தெரியுமா?
ம். ஏய், தெரியாது சொல்லு.
இந்த இந்திய திருநாட்டின் தலை சிறந்த குடிமகன்.
எது?
குடிமகன்.
குட்டி மக முகரை பாரு எப்படி
அப்படிப்பட்ட என்னை நீ எப்படி வச்சிருந்திருக்கன்னு?
எப்படி வச்சிருக்கணும்?
தவளுக்காரனை வச்சிருந்த மாதிரி வச்சிருந்திருக்கணும்.
எனக்கு பெரியப்பா வேணும்.
பெரிய பணம் பெரிய பையன் என்னடி பன்னிக்குட்டிக்கு சேவிங் பண்ண மாதிரி இருக்கிறான்.
ஆமா, அழகா இருக்காரு.
அழகுன்னு அழகு, அவன் ஒரு அழகு. அவன் முகரையை பாருங்களேன், மூத்திரம் குடிச்ச கண்ணுக்குட்டி மாதிரியே இருக்கு.
அழகுதான். ஏன் என்ன அப்படித்தான் இருக்குமோ?
என்னடா அது மூஞ்சி?
என்னையா என்ன வடிவம்?
மூஞ்சின்னா ஒரு வடிவம் வேணாமா? மூஞ்சி என்ன ஆமையை கவுத்து போட்டது மாதிரி இருக்கு.
நிமித்தி போட்டாலும் அப்படித்தான் இருக்கு.
அவன் பின்னாடி பங்கு ஒன்று விட்டுக்கான் பாரு, கோழி சூத்து மாதிரி.
அழகா இருக்காரு. ம்.
முகரை மூஞ்சி.
ஏன் அதுக்கு என்ன குறைச்சன்னு கேட்கிறேன்.
ஏய் வாயை மூடி.
ஏய், வாயை மூட முடியாது.
ஏன் அப்பு உனக்கு என்ன காய் அடிச்சுட்டாங்களா?
இங்க வந்திருக்கால யார் தெரியுமா? ஏன் அப்படி கேக்குற?
கால் அப்படியே இருக்க, எக்ஸ் கால் மாதிரி பின்ன வழிய. அப்ப நல்ல மனுஷன்.
நல்ல மனுஷன்.
மண்டை தான் வெள்ளை வரிஞ்சு போச்சு.
ஆமா,
உஜாலா போட்டியோப்பு.
இவ்வளவு வெள்ளையா இருக்கப்பா. இங்க வந்திருக்கல யார் தெரியுமா? என் அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, மாமே, மச்சான்.
யாரு? எதுக்கு?
என்னைய பாதுகாக்கத்தேன்.
ஏன் என்ன காக்கா வடையை தூக்கி போதா?
அப்புறம் இல்லையா, என்னைய பாதுகாக்கிறதே என் குடும்பத்துக்கு ஒரு பெரிய வேலையா இருக்கு.
இல்லை நொல்லையா? ஏன் நீ ஒரு அடங்காத சிரிக்கி?
அடங்காத சிரிக்கிலேயே பெரிய அடங்காத சிரிக்கி.
அதானே நல்லா பெருசு.
ஆமா ஆமா.
இல்லை பெருசா பெரிய அடங்காத சிரிக்கி சொன்னியா? அதுன்னு சொல்றேன்.
நான் வந்து இங்க நிக்கையில தெரியல, இவ எத்த இப்பேற்பட்ட அடங்காத சிரிக்கி.
நீ நக்கையிலே நிக்கையிலே தெரிஞ்சிருச்சு.
என்னது
நீ நிக்கையிலே தெரிஞ்சிருச்சு நீ எப்படிப்பட்டவ.
எப்படி தெரியுது? லைட் அதிகமா இருக்கும்.
ஏய் கூப்பிடு அவனை.
போயா அண்ணே.
அண்ணன் பாரா.
Apa te ke na, apa tia, apa te ke tu, apa ti po, apa te good good good, apa tie.
ஈசா
Anana patie apati ke na apatia apati ke ku apati to apati kut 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 apa caye.
ஏ ருட்டி, ஏ ரொட்டி ரொட்டி, ஏ
ரொட்டி ரொட்டி ரொட்டி.
ஏய் ஐயா, இந்த லைட்டை
அண்ணே ஐயா,
Hello
மினுக்கு மினுக்குன்னு போடாம
லைட்டை மினுக்கு மினுக்குன்னு பண்ணாம போடுங்க, எனக்கு மூக்கு ஒழுகுது.
சும்மா போடு. ஹலோ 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 தமிழ் எக்ஸிக்யூட்டிவ் செல்லுல சொல்லி சொல்லி பழகி எந்த மைக்க தூக்கணும் அந்த யாவும் தான் வருது.
சப்பா எது பழகிருச்சா? ஐயோ தயவு செஞ்சு நான் பண்ணுங்க, கண்ணை வலிக்குது.
எப்போ பாட்டில் தூக்கிட்டியா? குடி, உனக்காகத்தான் நான் வாங்கிட்டு வந்தேன். நீ பின்னாடி வந்து முதல்ல கேட்ட. ரைட்டு, ஆளுக்கு கொஞ்சம் நடந்து குடிங்க. அது கழுத மூத்திரம், கழுத மூத்திரம்.
என்னது அதைத்தான் நீ குடிச்சிட்டு தெரியுறியா?
நான் எங்க குடிச்சேன்? சும்மா கொண்டு வந்து அதை ரெண்டு பேரும் மூணு பேரும் சண்டை அடிச்சுக்கிறான் அந்த பாட்டிலுக்கு.
பாட்டு அதுக்கு போயா? ஐயையோ,
சரி ஐயா, சத்தம் போடாதீங்க. அப்பு அப்பு சத்தம்.
கொஞ்சம் பேச்சு கொடுத்தா போதும்.
உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் வாங்கிக்கிங்க.
ஆமா
அதுக்காக சண்டையை போட்டு இந்த கச்சேரியை கெடுத்து போடாதீங்க.
ஆமா.
அள்ளி தெளிச்சு விடுங்க புண்ணி. நீ தெளிச்சு, நீ இருக்கிறிய.
ஐயோ தெளிச்சு விடணும்.
ஏய் ஏய், வம்ப கட்டி விட்டுறாம இதை முதல்ல பிடிச்சி அங்கிட்டு கொண்டு போங்க.
ஐயோ அப்பா, தெளிச்சு விடணும்னா மண்ணள்ளி இறக்கிறாப்புல என்னன்னு கேக்குறேன்.
ஏய் ஐயா நல்லா இருப்பிய, நீங்க குடிங்க குடிக்காம போங்க.
ஏய்
தயவு செய்து சத்தம் போட்டு கச்சேரியை கெடுத்து போடாதீங்க. சரி வாங்க, வாடி நீ. என்னடி என்னடி நீங்க வாடி.
வரலாமா? நான் வரவா? வரவா?
ஏய்
அண்ணே எனக்கு அண்ணே எனக்கு வாழவே பிடிக்கல.
என்னத்தா
அண்ணே எனக்கு வாழ
என்னத்தா யாரை கண்டாலும் மச்சான் தான் சொல்லி இன்னைக்கு அண்ணங்கிற.
ஏண்டி என்னமோ இந்த மேடை என்னமோ இதுக்கு விட்டது மாதிரி
இன்னைக்கு என்ன கிழமை?
என்னமோ இதுக்குள்ள கடந்து வார,
அது வாடுக்கு குறுக்கு மறுக்குமா மாறி இல்லை. என்ன விஷயம் இப்படி?
இதுக்குள்ள கடந்து வாரியல என்னன்னு கேக்குறேன். இந்த போத்தல ஐயா,
அவரு
கோட்டே அவருக்கு தாங்க.
இந்த போத்தல எடுக்கத்தான் அண்ணன் வந்திருக்காப்புல.
இந்த போட்ட
என்னண்ணே அது?
சரக்கு சரக்கு.
சரக்கா?
ஐயய்ய
ஐயோ பெரிய வசந்தமணி இரியா.
ஐயோ, இரு இரு, இதுக்கு இந்த ஊராட்சி அலுவலகத்துக்கு பின்னாடி கிடந்துச்சு அந்த பாட்டிலு.
என்னது? ஆமா
அதனாலதான் 50 பேர் மூத்திரம் பஞ்சான். நான் என்ன சொல்றேன், எனக்கு பாட்டில் எடுத்துட்டு வாங்கடான்னு சொன்னேன்.
அண்ணே அண்ணா கீழே போடுனே, வேஸ்டா போயிருமா?
அதை எடுத்துட்டு வந்தாங்க. அதை கழுவுனாங்களா கழுவலையா ஒன்றும் தெரியல.
ஏன் இல்லையா?
நான் சும்மா கையில ஒரு நடிப்புக்கு வச்சிருந்தேன். அதுல அந்த ஆளு கலந்து முடிச்சுட்டு போனாங்க.
சரி கருமம்.
சரி விடு, தொலைஞ்சிருச்சு.
அண்ணே மொட்டை பாஸ் அண்ணே, அது மூத்திரமா கீழே போடு.
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, விட்டு.
ஏத்தா நல்ல வேலைக்கு இன்னைக்கு நடந்த முந்தா நாள் வெத்தலை பக்கம் போயிருந்தேமே, அதை எடுத்து குடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கு?
ஏன் அதுல என்ன இருந்துச்சு?
ஏய் எப்பா அந்த பேச்ச விடுங்க தோழ,
ஆமா
என்னத்தா வாங்க.
நீ இந்த பேச்சுக்கு வா.
ஆமா, எதுல விட்டது எனக்கு தெரியலையே.
என்னப்பா?
இந்தாங்க.
அண்ணே எனக்கு வாழவே பிடிக்கல,
ஏய் என்ன வாழை பிடிக்கல பேலை பிடிக்கல?
ஏத்தா
வேலை முடியல,
கல்யாணம் பண்ணா வாழ்ந்துடணும் முடி.
முடியல, வாழ முடியல.
ஏன் என்ன விஷயம்?
அங்க நிக்கிறாள் என் புருஷன், அந்த தான் நிக்கிறான்.
எங்க இருக்கிறான்? இந்தா மட்டை மட்டை ஆட்டுறாப்லையே.
ஆமா, டெய்லி தண்ணியை போட்டு வந்து என்னை போட்டு அடிக்கிறான்.
என்னைய போட்டு அடிக்கிறானா?
அண்ணா என்னை போட்டு அடிக்கிறானே.
உன்னைய போட்டு அடிச்சானா?
ஆமா
எதுக்கு தங்கச்சி அடிச்சா?
ஏன் அடிக்காம டவுசர் ஓடு தான் கட்டி கொடுத்த?
என்ன சும்மா கட்டி கொடுத்தேன்? பொத்தி பொத்தி வளர்த்தா என் தங்கச்சியத்தை.
எதை பொத்துன? இப்ப பொத்த முடியாதுடா, ஆள் ஊரு பெருத்துருச்சுல.
ஏன் மார் மேலையும் தோல் மேலையும், மார் மேலையும் தோல் மேலையும், ஏன் மார் மேலையும் தோல் மேலையும் தூக்கி தூக்கி போற தங்கச்சிய அந்த அடி அடிக்கிற, வச்சு மிதிக்கிற, ஏறி உலட்டி விடுற, அந்த இடத்துல மிதிக்கிறிய, மிதிக்கலாமா?
எதுல தங்கச்சி மேலையா? மிதிக்க கூடாது. ஐயோ, எந்த இடத்துல மிதிக்க கூடாதோ?
அங்க நான் ஓட்டி மிதிக்கிறிய. என் தங்கச்சி அகமானம் தாங்க எதையா அப்படி தொங்கிச்சுனா என்ன பண்ணுவேன்?
தொங்கிட்டு போது விடு.
இதுக்காக கட்டி கொடுத்தேன்.
வேற எது கட்டி கொடுத்த?
வேற எங்கேயா கட்டி கொடுத்தா ஏதாவது செஞ்சு விடான்னு சொல்லிவிட்டு சித்தப்பா வேணும் உனக்கு தான் கட்டி கொடுத்தேன்.
எது?
சித்தப்பா வேணும் சொல்லி தானே உனக்கு கட்டி கொடுத்தேன்.
ஆமா, அடிக்க கூடாதா?
இப்படியா போட்டு அடிப்பேன்? எங்க மானம் என்ன ஆகுறது, மரியாதை என்ன ஆகுறது?
எது
மானாமருதையா?
ஆமா,
தம்பி சிலந்தி மட்டம் நல்லா பேச, ஒண்ணுமே புரியல.
என் தங்கச்சியை கட்டி எப்படி கட்டி கொடுத்தேன்?
எப்படி?
புதுக்கோட்டை அரண்மனை மாதிரி பலவாறு
புதுக்கோட்டை அரண்மனை.
பரவான்னு கட்டி கொடுத்தேன்.
சரி, எங்கன வீங்கிருக்கு?
அடிச்சு வீங்கி இருக்கா பாரு, இங்க பாரு.
ஏய், அது வீக்கம் இல்லை, அது குண்டி.
அப்புறம்
தொண்டியா
குண்டிடா, வீங்கின மாதிரி இருந்தா தான் அதுக்கு பேரு குண்டி, இல்லைன்னா அதுக்கு பேரு சப்பட்டை.
இல்லைன்னா அது உனக்கு தான். ஆமா.
வரும்போதே பஸ் ஸ்டாண்டுல 4 இட்லி 2 வடை வாங்கி என் கையாலே ஊட்டி விட்டையா.
சரி சரி,
நீ அடிச்ச அடியில பாரு, 2 இட்லி செமிச்சு வச்சு 2 இட்லி நெஞ்சில நிக்க பாரு.
2 இட்லி செமிக்கலையா? ஓமூத்திரம் இருந்தா கொடுப்பான்.
அது இப்ப நான் குடிக்கிறது இல்ல, அதிகமா உப்பு கறிக்குது.
ஏன் உப்பு வைக்குதோ?
ஆமா.
சரி, வரும்போது என்ன பாட்டு பாடி வரேன்?
என்ன பாட்டு பாடின?
என்னது
வாடி மொட்டை குண்டி வெளியேங்கிறேன்.
அப்படியா பண்ண?
வாடி பொட்டை புள்ள வெளியிருந்தாடா பாடின, மொட்டை முடி எங்கடா பாடின?
ஆமா.
அதுக்கு சரி, மணி என்ன ஆகுது?
மணி 11 மணி ஆயிடுச்சு.
11 மணிக்கு எதுக்கு சண்டை வருது?
ஏன் சண்டை வரக்கூடாதா?
எதுக்கு வருதுங்கிறேன்.
11 மணிக்கு எங்க வீட்டுல சண்டை.
ம்.
அந்த 11 மணிக்கு உனக்கு அங்க என்ன வேலை மஜிரு?
நான் தான் வர சொன்னேன்.
எதுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு 11 மணிக்கு வர சொன்னியோ?
பஞ்சாயத்து பண்ணத்தேன். சண்டை என்னது 1 மணிக்கு வந்திருக்காப்புல?
என்ன பணியை 1000 கண்ணு போன மாதிரி ஓட்ட ஓட்டையா?
என்ன இத்தனை ஓட்டையா இருக்க என்னன்னு கேக்குறேன்.
உட்காருப்பா, மெதுவா உட்காரு. இந்த குண்டியை லேசா அப்படி வை, உடஞ்சி போயிடாம கொப்பளம்.
ஐயோ, நாங்க பேசிக்கிட்டு இருக்க எல்லாத்தையும் ஆள் வருவீங்களா?
ஏப்பா உனக்கு என்ன குறை வச்சேன்?
என்ன வர வைக்கல?
புது புது சாமானா வாங்கி கொடுத்தேன்.
குழந்துரும் குழந்து.
வெங்கல அண்டா, பித்தளை செம்பு.
வாயை மூடு.
என்னது?
எதிரா புதுசாம ஒரு அண்டா ஒண்ணு கொடுத்தேன். ஏண்டா புலங்குனா எனக்கு தானே தெரியும் அது புதுசா பழசான்னு. ஒரு அண்டா ஒண்ணு கொடுத்தியே, அது கறி பிடிச்சி போயிருச்சு, புளி வச்சு தேய்ச்சி புடங்கிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் ஒரு சொம்பு ஒண்ணு கொடுத்தியே, எவ்வளவு உருட்டி விளையாண்டுருக்கேன், வாய் அகண்டு போய் கிடக்க.
ஆமா,
இங்க
செம்புனா 4 பேர் தண்ணி குடிக்க தான் செய்வான்.
கிட்டத்தட்ட 47 பேர் உருட்டி இருக்காங்க அந்த செம்பை.
ஆமா, சொல்ல முடியாது.
என்னம்மா பெருசா கொடுத்தோம்னு.
அண்ணா
இந்த பிள்ளைய கையில குடுத்து கொடுக்கும்போது என்ன சொன்னேன்?
என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னேன்?
என்ன சொன்னேன்?
என்ன சொன்னாங்க?
என் தங்கச்சியை கட்டிக்க, நான் கூட்டி கொடுக்குறேன், ஸ்கூட்டி கொடுக்குறேன் சொன்னியா?
ம். ஏய் ஆமா.
கண்டிப்பா சொன்னேன்.
ம்
அப்புறம் என்ன?
மேல மாடி மரத்துல 50 ரூபா வட்டிக்கு வாங்கி
ம்.
விஷ குஞ்சி, விஷ குஞ்சியா இருக்கு ஆளு.
எது? அது என்ன உனக்கு வாயில இவ்வளவு காத்து போகுது? என்ன
கீழே போக முடியாம மேல போகுது.
மேல பொங்குதான்.
அது பாரு, அம்புட்டு நமக்கு கரைச்சல் கொடுக்குற ஆளா தான் இருக்கு. ஆத்தா தங்கச்சி, அம்மா அதை கொஞ்சம் அடக்கி வைங்கம்மா.
ஆமாப்பா.
அது கையை காலை கட்டி போடுங்க, நல்லா இருக்கு.
பாப்பா பாப்பா சத்தப்படக்கூடாது சாமி, சத்தப்படாம உட்காந்துக்க.
கையை கட்டி போடுங்க, அது வாட்டுக்கு பரட்டு பரட்டு நோண்டிக்கிட்டே இருக்குமா.
ஆமா. ம்.
ஆத்தா எதுல விட்டேன்?
ஏய்
சரி அண்ணா, டெய்லி குழம்புல தானே சண்டை வருது.
அதை சொல்ல, அதை எதுல விட்டேன்? புல்லட்டு மதுரை வீட்டுல 50 ரூபா வட்டிக்கு வாங்கி உனக்கு புல்லட்டு வாங்கி தந்தல.
ஆமா, புல்லட்டு எனக்கு வேண்டாம், இப்ப என்ன செய்யலாம்னு இருக்க?
அண்ணா
எதுக்கு அடிக்கிறாங்கிறேன்?
எதுக்கு அடிக்கல?
இனிமே என் தங்கச்சி அடிக்காத, 3 மாசமா குளிக்காம இருக்கு.
3 மாசமா குடிக்கலையா? அடி பாண்ட முண்டை, ஏன்டி 3 மாசமா குடிக்கல?
ஏய் மாசமா இருக்குன்னு சொல்றாரு.
மாசமா இருக்க என்னடி கட்டுன புருஷன் எனக்கு தெரியல, ஊர் போயிடலாம்னு சொல்றேன்.
ஆமா,
எதுக்கு தான் உன்னை போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கேன்?
எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், டெய்லி குழம்புல தானே சண்டை வருது.
ஆமா, தினமும் குழம்புல சண்டை. நேத்து குழம்புல சண்டை, இன்னைக்கு கிளம்புலைன்னு சண்டை, ஊருக்கு கிளம்புலைன்னு சண்டை.
ஏய் ஊருக்கு
பஸ் 4 மணிக்குன்னா 3 மணிக்கு கிளம்பி இருந்தோம்ல, கிளம்பலைன்னா சண்டை வருமா வராதா?
ஆமா வரும்ல.
ஏட்டா ஒரு பொம்பளைக்கு ஒரு குழம்பு கூட வைக்க தெரியாதா?
என்னடி குழம்பு வைக்கிற?
என்னது?
நேற்று கருவாட்டு குழம்பு வைக்க சொன்னேன். கருவாட்டு குழம்புல யாராவது கழுதக்கால வெட்டி போடுவாங்களா?
இருந்தது அதானே.
கழுதக்கால வெட்டி போட்டு இதுதான் கருவாட்டு குழம்பு தின்னுடான்னா எப்படி திங்கிறது?
திங்கணும் தான்.
குழம்பு நல்லா இல்ல, கொண்டு போய் குப்பையில கொட்டிட்டேன்.
சரி, எது?
கொட்டையில அடிச்சுட்டான். கொட்டையில அடிச்சியா இல்லையா?
குழம்ப கொட்டு போது வந்து அடிச்சுட்டேன்.
ஏன் அடிக்கிற?
அப்படித்தான் அடிப்பேன்.
ஏன்டி சக்காலத்தி மோளே, உனக்கு நாக்கப்படுத்த ரூம் போட்டு 7 நாள் உட்காந்து சொல்லி கொடுத்தல, தங்கச்சி இப்படி இப்படி செய், இப்படி இப்படி செய்யும், நான் சொல்ற மாதிரி செஞ்சு கொடுத்தியா?
ஆமா. இல்லையே.
நாளை முனை நச்சு போட்டு தொங்குறத அத்து போட்டு வச்சு கொடுத்தியா?
எது?
இல்லண்ணே.
நாளை முனை நச்சு போட்டு தொங்குறத அது போட்டான்.
ம்.
ஆனா இது எங்க பாஷை சொல்றாங்க.
என்னது?
நாளை முனைனா சீரகம், சோம்பு, வெள்ளை பூடு, மிளகு, தொங்குறதுன்னா புளியம்பழம்.
சரி.
என் தங்கச்சி ரசம் வைக்கும் பாருங்க, அண்ணன் தம்பி 5 பேர் 5 நாளைக்கு வச்சு நக்கி நக்கி சாப்பிடுவீங்க.
ஆஹா, ஆடாடா, பெரிய நக்கீர பரம்பரை.
என் தங்கச்சி பேர் என்ன தெரியுமா?
பேர் என்ன?
வெத்தலை.
காம்பு கிள்ளதா கிள்ளாததா?
ஏத்தா காம்ப கிள்ளியா விட்டாங்க, சொல்லக்கூடாது.
ஆமாண்ணே. அப்புறம் வெத்தலையை மடிச்சு எப்படி போடுவாங்க?
ஆத்தா வரட்டுமா?
போயிட்டு வாங்க.
வராத வராத போ.
போங்க சனி வராதுன்னு சொன்னாலும் கேட்கணும்.
அண்ணனா பாத்தைய அப்பாத்தி கே கேட்னா அப்பாத்தியா அப்பாத்தி கே கே.